தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து வரும் காலங்களில் சில நாட்களாக தங்கத்தின் விலையானது அதிகரித்து கொண்டே போகிறது. இனி வரும் காலங்களில் தங்கத்தின் விலையானது குறையுமா என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவி வருகிறது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டின் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்திடலாம். இன்று ஒரு கிராமின் தங்கத்தின் விலையானது எழுபத்தி ஆறு ரூபாய் அதிகரித்து பதினோராயிரத்தி முந்நூற்றி இரண்டு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. எட்டு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டின் தங்கத்தின் விலையானது ஆறுநூற்றி எட்டு ரூபாய் அதிகரித்து தொண்ணூறாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. பத்து கிராம் தங்கத்தின் விலையானது எழுநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. நூறு கிராமின் தங்கத்தின் விலையானது ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் அதிகரித்து பதினோரு லட்சத்தி முன்னூ முப்பதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இப்பொழுது இரண்டாவதாக டுவெண்ட்டி டூ கேரட்டின் தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். ஒரு கிராமின் டுவெண்ட்டி டூ கேரட்டின் விலையானது எழுபது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. எட்டு கிராம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. பத்து கிராமின் விலையானது எழுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. நூறு கிராமின் விலையானது ஏழாயிரம் ரூபாய் அதிகரித்து பத்து லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து பதினெட்டு கேரட்டின் தங்கத்தின் விலையானதை பார்த்திடுவோம். ஒரு கிராம் பதினெட்டு கேரட்டின் தங்கத்தின் விலையானது அறுபது ரூபாய் அதிகரித்து எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஒரு சவரனின் விலையானது நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. பத்து கிராமின் விலையானது ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. நூறு கிராமின் எயிட்டீன் கேரட்டின் தங்கத்தின் விலையானது ஆறாயிரம் ரூபாய் அதிகரித்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையை பற்றி பார்த்திடலாம். சில்வரின் விலையானது இனிவரும் காலங்களில் அதிகரிக்கும் என்று நிபுணர்களின் வார்த்தை வெளிவந்துள்ளது. இன்று சில்வரின் விலையானது ஒரு கிராம் மூன்று ரூபாய் அதிகரித்து நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஒரு கேஜியின் சில்வரின் விலையானது ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. நம்மளோட யூடியூப் சேனலில் கோல்டு பீஸை பற்றின யூ வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கான கோல்டு பீஸின் ப்ரைஸ் டீட்டெயில்ஸையும் பார்த்துடலாம். இதோடவே தற்போதைய நிலவரப்படி கோல்டு பீஸின் விலையானது மார்க்கெட்டில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ரெண்டு பைசாவிற்கு விற்பனையாகி வருகிறது. இனி வரும் காலங்களில் தங்கத்தின் விலையானது அதிகரிக்குமா கூடுமா என்பதை பற்றியும் நம்மளோட யூடியூப் சேனலில் டெய்லி அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.